இனிப்பான கரும்பு சாறும் இனிமையான வாழ்க்கையும். கரும்பு சாறில் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ளன. ஆனால் அதன் அருமை பலருக்கும் தெரிவதில்லை. நாம் தெரிந்து கொள்வோமா? உடனடி ஆற்றல். கரும்பு சாறு பருகினால் உடனடி ஆற்றல் கிடைக்கும். ஏனெனில் இதில் அதிக அளவில் இயற்கை சர்க்கரை நிறைந்துள்ளது. உங்கள் வேலையினை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சிறிதளவு கரும்பு சாறு குடித்தால் உங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். வலிமையான எலும்புகள் மற்றும் பற்கள். கரும்பு ஜூஸில் அதிக அளவில் கால்சியம் மற்றும் மக்னீசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை பருகும்போது அவை நேரடியாக கிடைக்கப்பெற்று வலிமையான எலும்புகள் மற்றும் பற்கள் உருவாக செய்யும். மன அழுத்தத்தினை குறைக்கும். கரும்பு சாறில் அதிக அளவில் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கும். கரும்பில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிளவோனாய்டுகள் நிறைந்துள்ளது. இவை புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும். புற்றுநோய் செல்களை ஆரம்பத்திலேயே அழிக்கும். சிறுநீரக ஆரோக்கியத்தினை மேம்படுத்தும். கரும்பு சாறில் அதிக அளவில் பொட்டாசியம் மற்றும் குறைந்த அளவில் சோடியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது உங்களின் சிறுநீரக ஆரோக்கியத்தினை மேம்படுத்தும். மேலும் சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக கோளாறு போன்ற பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். கல்லீரலின் ஆரோக்கியம். கரும்பு சாறில் அதிக அளவில் எலக்ட்ரோலைட்டுகள் நிறைந்துள்ளது. இவை உங்களின் கல்லீரலின் ஆரோக்கியத்தினை மேம்படுத்த உதவும். எனவே கல்லீரலின் ஆரோக்கியத்தினை மேம்படுத்த விரும்புவோர் தினமும் ஒரு டம்ளர் கரும்பு சாறினை பருகுங்கள். வயதாவதை தடுக்கும். கரும்பில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இவை சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தோல் சுருக்கம், வயதான தோற்றம் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இளமை தோற்றத்தை தக்க வைக்கும். மேலும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி எப்போதும் ஆரோக்கியமாக வைக்க உதவும். உடல் எடையினை குறைக்கும். கரும்பில் அதிக அளவில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இவற்றை தினமும் உண்டு வந்தால் உங்களின் உடல் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து தேவையற்ற கொழுப்பினை கரைக்க உதவும். எனவே உடல் எடையினை குறைக்க விரும்புவோர் தினமும் கரும்பினை உண்டு வாருங்கள். மேலும் இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க உதவும். இரத்த அழுத்தத்தினை குறைக்கும். கரும்பில் அதிக அளவு பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இதனை நீங்கள் தினமும் உண்டு வரும்பொழுது உங்களின் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். எனவே இரத்த அழுத்தத்தினை கட்டுக்குள் வைக்க விரும்புபவர்கள் அடிக்கடி கரும்பினை கடித்து ருசிக்கலாம். கரும்பில் அடங்கியுள்ள சத்துக்கள். கரும்பில் அதிக அளவு நார்ச்சத்து, calcium, potassium, magnesium, zinc, thiamine, riboflavin, protein, இரும்புச்சத்து போன்ற பலவித சத்துக்கள் நிறைந்துள்ளது.